வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி சாதாரண மாதாந்திர கவுன்சிலர்கள் கூட்டம் நகராட்சி தலைவர் நிர்மலா பபிதா தலைமையில் நடைபெற்றது. நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி மூன்று திமுக, அதிமுக, காங்கிரஸ் கவுன்சிலர்கள் உள்ள நிலையில் கூட்டத்தில் பதினைந்து பேர் மட்டுமே பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் முப்பத்தி எட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் அதிமுக கவுன்சிலர்கள் கூட்டத்தை புறக்கணித்தனர். இக்கூட்டத்தில் முப்பத்தி ஓராவது வார்டு திமுக கவுன்சிலர் சங்கர் பேசுகையில், திமுக ஆட்சி பொறுப்பேற்று விடப்பட்ட டெண்டர் பணி ஆட்சி முடிவு பெறவுள்ள நிலையில் இதுவரை பணிகள் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் இருபத்தி நான்காவது வார்டு திமுக கவுன்சிலர் பிரபு பேசுகையில், தங்கள் வார்டு பகுதியில் அடிப்படை வசதிகள் ஏதும் நடைபெறவில்லை. நாங்கள் கூறும் எதையும் கமிஷனர் கேட்பதில்லை. எங்களை கூட்டத்திற்கு அழைப்பதற்கு பதிலாக அனைத்து தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டதாக வாட்ஸ்அப்பில் கூறிவிடலாமே என்று குற்றம் சாட்டி கூட்டத்தை புறக்கணித்து சென்றார். அதேபோல் பத்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் ஜீவா ஸ்டாலின் பேசுகையில், நகராட்சிக்கு சொந்தமான புதிய மற்றும் பழைய பேருந்து நிலைய பகுதிகளில் கட்டப்பட்ட வணிக வளாக கடைகள் ஏற்கனவே காலியாக உள்ளது. தற்போது பேருந்து நிலைய நுழைவாயில் பகுதியில் போக்குவரத்திற்கு இடைஞ்சலாக புதிய கடை அமைக்க கடைகள் டெண்டர் விடுவதை தவிர்க்க வேண்டும். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு உள்ளதால் உத்தரவை மீறி இந்த கூட்டத்தில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள இடத்தில் கடை வைக்க டெண்டர் விடப்பட்டது கண்டிக்கத்தக்கது என்றார். மேலும் உயர்நீதிமன்றம் உத்தரவை மீறி அங்கு கடையமைத்தால் தற்போது உள்ள கவுன்சிலர் அனைவரும் நீதிமன்றத்திற்கு ஆஜராக வேண்டிய நிலை ஏற்படும். எனவே டெண்டர் விடக்கூடாது என ஆவேசமாக பேசினார். ஆத்தூர் நகர பகுதிகளில் எந்த வார்டிலும் உச்சநீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் இன்று வரை தெருநாய்கள் பிடித்து கத்தரி செய்யவில்லை என திமுக கவுன்சிலர்கள் குற்றம் சுமத்தினர். நகராட்சி கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு மற்றும் திமுக ஆட்சி வந்தபோது வைக்கப்பட்ட டெண்டர் திமுக ஆட்சி முடியும் தருவாயில் கூட பணிகள் நடைபெறவில்லை என திமுக கவுன்சிலர்களை குற்றம் சாட்டி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் நகராட்சியில் பரபரப்பு ஏற்பட்டது. குன்னூர் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் எம்ஆர்சி சார்பில் ராணுவ கமாண்ட் பிரிவுகளின் தேசிய அளவிலான மாரத்தான் போட்டி இன்று நடந்தது. தங்கராஜ் ஸ்டேடியத்தில் துவங்கிய போட்டியை எம்ஆர்சி கமாண்டன்ட் பிரிகேடியர் கிருஷ்ணேந்து தாஸ் துவக்கி வைத்தார். இந்த மாரத்தான் எம்ஆர்சி ஏரி, M H circle, barracks, Babu village, K V பள்ளி, கோர்கா கேம்ப் வழியாக மீண்டும் ஸ்டேடியம் வரை பத்து கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. போட்டியில் ராணுவத்தின் வடக்கு கமாண்ட், மேற்கு கமாண்ட், கிழக்கு கமாண்ட், தெற்கு கமாண்ட், மத்திய கமாண்ட், தென்மேற்கு கமாண்ட் என ஆறு அணிகளைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து ராணுவ வீரர்கள் பங்கேற்றனர். இதில் கிழக்கு கமாண்ட் அணியின் வீரர் லான்ஸ் முகேஷ் சிங் போக்ரா, தெற்கு கமாண்ட் ரைபிள் மேன் ராஜீவ் நம்பூதிரி, கிழக்கு கமாண்ட் லான்ஸ் அமித் சிங் ஆகியோர் ஆர்மி இன்டர் கமாண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஷிப் பெற்றனர். சிறந்து விளங்கிய கிழக்கு கமாண்ட் அணி கோப்பையை வென்றது. நிறைவாக எம்ஆர்சி கமாண்டன்ட் பிரிகேடியர் கிருஷ்ணேந்து தாஸ் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கம் மற்றும் கேடயம் வழங்கினார்.
Havildar Shivam Singh Tomar, Agniveer Shantanu Kumar.
Tamil Nadu மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் செஞ்சுருள் சங்கம் சார்பில் சர்வதேச அளவிலான இளைஞர் தின விழாவின் ஒரு பகுதியாக ஹெச்ஐவி எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வு மினி மாரத்தான் நடந்தது. ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற மாரத்தான் நேரு ஸ்டேடியம் அருகே துவங்கியது. இதை கூடுதல் கலெக்டர் சங்கீத் பல்வந்த் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கல்லூரி மாணவ மாணவியர் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற marathon Balasundaram road R T O அலுவலகம், அண்ணா சிலை வழியாக மீண்டும் நேரு ஸ்டேடியத்தை அடைந்தது. இதில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் புவனேஸ்வரி, கோவை மாவட்ட தடகள சங்க தொழில்நுட்ப தலைவர் சீனிவாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பாஜ மூத்த தலைவரும் நாகாலாந்தின் ஆளுநராக பணியாற்றிய கணேசன், வயது எண்பது, கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். இன்று அவரது இல்லத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து சென்னை கிண்டியில் உள்ள காமராஜர் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.